பஹல்காமில் அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டதற்கு பதிலடியாகவே இந்த சிந்தூர் ஆபரேஷன் எனவும் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாதத்திற்கு தக்க பதிலடி இந்திய படைகளால் கொடுக்கப்பட்டிருப்பதாகவும் பெருமிதம் அடைந்திருக்கிறார். பஹல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாகவே இந்த சிந்தூர் ஆபரேஷன் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாதத்தை வேரோடு அழிப்பதில் இந்தியா உறுதியாக இருப்பதாகவும் அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். பஹல்காமில் கடந்த ஏப்ரல் 22ஆம் தேதி நடைபெற்ற தாக்குதலுக்கு பதிலடியாகவே இந்த சிந்தூர் ஆபரேஷன் மேற்கொள்ளப்பட்டு தாக்குதல் நடைபெற்று இருப்பதாக அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். இந்திய ராணுவம் குறித்தும் பெருமை பாராட்டியிருக்கிறார். ஜம்மு காஷ்மீர் எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி நடத்திய தாக்குதலில் இந்தியர்கள் 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் ராஜேஷ் விவரிக்க கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தற்போது இந்திய ராணுவத்தில் 7 பேர் உயிரிழந்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. செய்தி குறித்த முழு விவரம்.
தொடர்ச்சியாக ஜம்மு காஷ்மீர் எல்லை கட்டுப்பாட்டு கோடு அருகே பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி நடத்திய தாக்குதலில் 7 இந்தியர்கள் பலியாகி இருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. எல்லையில் பாகிஸ்தான் ராணுவம் அத்துமீறி நடத்திய இந்த தாக்குதலில் 7 பேர் பரிதாபகரமாக உயிரிழந்திருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதே நேரத்தில் பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடியாக இந்திய ராணுவம் தற்பொழுது பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்து வருகிறது. அதே நேரத்தில் இந்த பதிலடி தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்திருக்கிறார். பகல்காம் அப்பாவி சகோதரர்கள் கொடூரமாக கொல்லப்பட்டதற்கு பதிலடியாகத்தான் இந்த ஆபரேஷன் சித்தூர் என்பது நடத்தப்பட்டிருக்கிறது என அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாதத்திற்கு தக்க பதிலடி கொடுத்த இந்திய படைகளால் பெருமைப்படுகிறோம் என்றும் தெரிவித்திருக்கிறார். பயங்கரவாதத்தை வேரோடு அழிப்பதில் இந்தியா உறுதி பூண்டுள்ளது என்பதை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தில் ரெட் அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆபரேஷன் சித்தூர் எதிரொலியாக உத்தரப்பிரதேசத்தில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டு உஷார் நிலையில் இருக்க வேண்டும் என அனைத்து அமைப்புகளையுமே மத்திய உள்துறை அமைச்சகம் வலியுறுத்தி இருக்கிறது. அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசம் முழுவதும் போலீசார் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என அம்மாநில டிஜிபி உத்தரவிட்டிருக்கிறார். ஏனால் உத்தரப்பிரதேசம் தான் பாகிஸ்தானுடைய எல்லையாக இருக்கிறது. அதனால் அங்கு ஒரு பதட்டமான ஒரு சூழல் என்பது நீடிப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. அதனால் அனைத்து தரப்பு அனைத்து அமைப்புகளும் அரசு அமைப்புகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என உத்தரப்பிரதேச அரசு அறிவித்திருக்கிறது. அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்துக்கு ரெட் அலர்ட் என்பது விடப்பட்டிருக்கிறது. பல்வேறு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக மத்திய அரசு மேற்கொண்டு வருகிறது. மத்திய அரசின் முயற்சிக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய ஆதரவையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்த வண்ணம் இருக்கிறார்கள். தனலட்சுமி,
ராஜேஷ், இப்போ போர் பதற்றம் காரணமாக உத்தரப்பிரதேசத்தில் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டு அங்கு இருக்கக்கூடிய மக்கள் உஷாராக இருக்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போதைய அங்க சூழல் எப்படியாக இருக்கிறது? என்னென்ன நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது?
ஏற்கனவே நாம் குறிப்பிட்டிருந்தது போல 244 மாவட்டங்களில் இந்த போர்க்கால ஒத்திகை என்பது நடைபெற இருக்கிறது. சரியாக 4 மணிக்கு இந்த போர்க்கால ஒத்திகை என்பது நடைபெற இருக்கிறது. இதில் குறிப்பிட்டு பார்க்க வேண்டும் என்றால் உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய 4 மாவட்டங்களில் இந்த போர்க்கால ஒத்திகை என்பது நடைபெற இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. அதே நேரத்தில் உத்தரப்பிரதேசத்தை பொறுத்த வரைக்குமே அந்த பாகிஸ்தான் எல்லை இருக்கக்கூடிய ஒரு மாநிலமாக பார்க்கப்படுகிறது. அதனால் அங்கு இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் உஷார் நிலையில், தயார் நிலையில் இருக்க வேண்டும். ஏற்கனவே அவர்கள் அனைவரும், அதாவது எல்லையில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவருமே பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டிருக்கிறார்கள் என மத்திய உள்துறை அமைச்சகம் ஏற்கனவே தகவல் தெரிவித்திருந்த போதிலும் அங்கு பதட்டமான ஒரு சூழல் என்பது ஏற்பட்டிருக்கிறது. அதனால் காவல்துறை உட்பட அனைத்து அமைப்புகளுமே அங்கு தயாராக இருக்க வேண்டும் என்று அம்மாநிலத்தினுடைய டிஜிபி உத்தரவிட்டிருக்கிறார். அதே நேரத்தில் பல்வேறு ஏற்பாடுகளை செய்திருப்பதாகவும் எந்த விதத்திலும் மக்களுக்கு எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படாத வகையில் பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை எடுத்திருப்பதாகவும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் எல்லையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் உத்தரப்பிரதேச அரசு தெரிவித்திருக்கிறது. தனலட்சுமி,
ராஜேஷ், தற்போது இந்த சிந்தூர் தாக்குதலில் நடைபெற்ற இந்த தாக்குதலில் 7 இந்தியர்கள் உயிரிழந்திருக்கின்றனர். இதில் எத்தனை பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள்?
அது குறித்ததான முழு விவரம் நமக்கு தற்போது வரை கிடைக்கவில்லை. பொதுமக்களுடைய உயிரிழப்பு குறித்ததான அந்த தகவல் நமக்கு சரியாக 11 மணிக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது நடத்தப்பட இருக்கிறது. அதில் ராணுவம் மற்றும் உள்துறை அமைச்சகம் இணைந்து இந்த செய்தியாளர் சந்திப்பை நடத்த இருக்கிறார்கள். அப்பொழுது எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் குறித்து விரிவான ஒரு தெளிவான செய்தியாளர் சந்திப்பை அவர்கள் நடத்துவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த செய்தியாளர் சந்திப்பில் தான் எம்மாதிரியான விவரங்கள், யார் யார் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், பொதுமக்கள் எத்தனை பேர் பலியாகி இருக்கிறார்கள் என்பதெல்லாம் குறித்த விவரங்கள் முழுமையாக நமக்கு கிடைக்கும். யூகங்களின் அடிப்படைகளிலும் பல்வேறு தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. இருந்த போதிலும் சரியாக 11 மணிக்கு இந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது நடைபெறும். அதே நேரத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக இருக்கக்கூடிய அஜித் தோவல் உள்ளிட்டோர் எல்லாம் பிரதமருடன் ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார்கள். முப்படை தளபதிகள், தலைமை தளபதி கூட மத்திய உள்துறை அமைச்சர் மற்றும் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஆகியோருடன் தொடர்ச்சியாக ஆலோசனை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் இந்த செய்தியாளர் சந்திப்பில் எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், எத்தனை பொதுமக்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் குறித்து நமக்கு தெளிவாக தெரிய வரும். தனலட்சுமி,
இந்த சிந்தூர் ஆபரேஷன் தொடர்பாக விளக்கம் அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த சூழல்ல தற்போது அது குறித்தான விவரம் எதுவும் வெளியாக இருக்கிறதா?
நான் முன்பே குறிப்பிட்டது போல சரியாக 11 மணி அளவிற்கு மத்திய அமைச்சரவை கூட்டம் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் என்ன மாதிரியான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளப் போகிறோம் என்பதையெல்லாம் குறித்து அவர்கள் விவாதிப்பார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் சரியாக 10:30 மணி அளவில் இந்திய ராணுவ படையின் சார்பாகவும் அதே மாதிரி டிஃபென்ஸ் சார்பாகவும் இந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது நடைபெற இருக்கிறது. இந்த செய்தியாளர் சந்திப்பை பொறுத்த வரைக்குமே எம்மாதிரியான நடவடிக்கைகள், எப்படி இந்த போர் தொடுக்கப்பட்டது, 9 இடங்களில் இந்த ஆபரேஷன் சித்தூர் எப்படி நடத்தப்பட்டது என்பது குறித்து விரிவான விளக்கங்கள் அளிக்கப்படும். ஏன் இந்த 9 இடங்களை மட்டுமே குறிவைத்து இந்திய ராணுவம் பதிலடி கொடுத்தது என்பதற்கான விளக்கங்களும் அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த சித்தூர் ஆபரேஷனில் எத்தனை பேர் உயிரிழந்திருக்கிறார்கள், அதில் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் எத்தனை பேர், தீவிரவாதிகள் எத்தனை பேர், எதனால் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்பது குறித்ததான முழு விவரங்கள் இந்த செய்தியாளர் சந்திப்பில் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தனலட்சுமி.
ராஜேஷ், தற்போது பல்வேறு மாநிலங்கள்ல இந்த போர் ஒத்திகையானது நடைபெறும் என நீங்க கூறியது போல அந்த போர் ஒத்திகையில எம்மாதிரியான நடவடிக்கைகள் எல்லாம் ஈடுபட அந்த வீரர்கள் காத்திருக்கின்றனர், என்னென்ன ஏற்பாடுகள் அதற்கு பிரத்யேகமாக செய்யப்பட்டிருக்கிறது?
கிட்டத்தட்ட 244 இடங்கள்ல இந்த மாதிரியான போர்க்கால ஒத்திகை என்பது நடைபெற இருக்கிறது. போர்க்கால ஒத்திகையை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட 54 ஆண்டுகளுக்கு பிறகாக, சரியாக 1971ஆம் ஆண்டு போர் சமயத்தில் இம்மாதிரியான போர்க்கால ஒத்திகை என்பது அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றதாக தெரிகிறது. அதனைத் தொடர்ந்து 54 ஆண்டுகள் கழித்து தற்பொழுதுதான் இந்த போர்க்கால ஒத்திகை என்பது நடைபெற இருக்கிறது. இந்த போர்க்கால ஒத்திகையை பொறுத்த வரைக்குமே போர் நடைபெறக்கூடிய இடங்களில் அருகில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் எவ்வாறு பாதுகாக்கப்பட வேண்டும், அவர்கள் எவ்வாறு பாதுகாக்கப்பட வைக்கப் போகிறார்கள், அவர்களை எங்கு தங்க வைக்கப் போகிறார்கள், என்ன மாதிரியான தாக்குதல்கள் எல்லாம் நடைபெறும், வான்வழி தாக்குதல்கள் நடைபெறுமா, கப்பல் வழியாக தாக்குதல்கள் நடைபெறுமா, தரைவழி தாக்குதல்கள் நடைபெறுமா, என்ன மாதிரியான அந்த பொருட்கள் எல்லாம் பயன்படுத்தப்படும், எப்படி எதிரி நாட்டை நாம் வீழ்த்துவோம் என்பதெல்லாம் குறித்து இந்த போர் ஒத்திகையில்
ராஜேஷ், குறுக்கிடுவதற்கு மன்னிக்கவும். தொடர்ந்து கள விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ராஜேஷ்.